ஆம் நேயர்களே, சற்று முன்னர் கிடைத்த ஒரு விசேட செய்தி ஒன்றோடு இணைத்துக் கொள்கிறோம். இந்த ஒளிப்பதிவு இடம்பெறுகின்ற போது இப்போது அமெரிக்காவினுடைய முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீது ஒரு தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. அவர் பென்சில்வேனியா பகுதியில் மக்களை சந்தித்து உரையாற்றிக் கொண்டிருக்கும் போது திடீரென அவரை நோக்கி துப்பாக்கி பிரயோகத்தை ஒத்த ஒரு தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து கிட்டத்தட்ட ஐந்து தடவை அவர் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. அவர் தன்னுடைய காதை பொத்திக்கொண்டு அப்படியே கீழே சரிந்து விழுகின்ற காட்சியை இப்போது சர்வதேச செய்திகள் ஒளிபரப்பாக்கியிருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து அவருடைய ரகசிய பாதுகாப்பு பிரிவினர் உடனடியாக அவரை சூழ்ந்து பாதுகாப்பு முயற்சிகளை மேற்கொண்டார்கள். பிறகு ஒரு சில நிமிட இடைவேளைகளின் பின்னர் மீண்டும் அவர் எழுந்து நின்று மக்களுக்கு கையசைக்கிறார். அப்போது அவருடைய வலது புற காதிலிருந்து ரத்தம் வழிவதை காணக்கூடியதாக இருந்தது. முன்னாள் ஜனாதிபதியினுடைய காதுகளிலிருந்து ரத்தம் வழிவதை காணக்கூடியதாக இருந்தது. ரத்தம் வழியும் வகையோடு பாதுகாப்பு பகுதியினர் அவரை புடைசூழ அவர் ஓரிரு வார்த்தைகளை மக்களுக்கு உரையாற்றிவிட்டு பாதுகாப்பாக அந்த இடத்திலிருந்து நகர்த்தப்பட்டு அவருடைய வாகனத்திற்கு எடுத்து செல்லப்படுகிறார். பின்னர் அவர் மருத்துவ சிகிச்சைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பென்சில்வேனியா பகுதியில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரம் ஒன்றின் போது அவர் உரையாற்றிக் கொண்டிருக்கின்ற போது அவருடைய பின்புறத்தின் பகுதியிலிருந்து அவர் மீது இந்த தாக்குதல் முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது துப்பாக்கி பிரயோகமா அல்லது வேறு ஏதும் சம்பவமா என்பது தொடர்பில் இதுவரை எந்த தகவலும் உறுதிப்படுத்தப்படவில்லை. இப்போது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. பெரும்பாலும் அது துப்பாக்கி பிரயோகமாக இருக்கலாம் அல்லது அதனை ஒத்த ஒரு தாக்குதல் முயற்சியாக இருக்கலாம் என்று எண்ண தோன்றுகிறது. சம்பவத்தை நேரில் பார்த்தவர்களில் ஓரிருவர் சர்வதேச செய்திகளுக்கு தெரிவிக்கிறார்கள், அவரை நோக்கி ஐந்துக்கும் மேற்பட்ட வேட்டுக்கள் வந்ததாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். என்றாலும் அது துப்பாக்கி வேட்டா அல்லது பிரிதொரு அதற்கு ஒத்த தாக்குதலா என்பது தொடர்பில் இதுவரை தகவல்கள் வெளியாகவில்லை. என்ற போதிலும் காணொலிகளிலிருந்து காண கிடைக்கிறது, அவர் உடனடியாக கீழே விழுகிறார். பின்னர் சுதாரித்து கொண்டு பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் அனைவரும் புடைசூழ அவர் அதனை மீறி மக்களோடு பேசிவிட்டு அங்கிருந்து செல்கிறார். எழுந்து செல்கின்ற போது அவர் திடகாத்திரமாக இருப்பதை காணக்கூடியதாக இருந்தது. என்ற போதிலும் கூட இப்போது அவர் பாதுகாப்பாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அவருடைய பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார், மருத்துவ சேவைகளில் இருந்து கொண்டே தனக்கு பாதுகாப்பு வழங்கியவர்களுக்காக அவர் நன்றிகளை தெரிவித்ததாக. இதேவேளை அமெரிக்காவினுடைய முன்னாள் உப ஜனாதிபதி ஒருவர் அவருடைய மனைவியோடு தாம் பிரார்த்திப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போல அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி உடல் நலம் தேர வேண்டும் என்று அனைவரும் பிரார்த்திப்பதாகவும் பலர் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையிலே பென்சில்வேனியாவின் ஆளுநர் ஜனநாயகத்தை மீறுகின்ற எந்த குரோத செயல்பாடுகளையும் யார் மீது நடாத்தப்பட்டாலும் அது கண்டிக்கப்பட வேண்டியது என்று தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் குடியரசுக் கட்சி சார்பில் இதற்கான கண்டன அறிக்கைகளும் இப்போது வெளியிடப்பட்டிருக்கின்றன. இப்போது என்ன நடந்தது, இது ஒரு சர்வாதிகார முறைமையை ஒழிக்க வேண்டும் என்ற ஒரு கோஷத்தை முன்னாள் ஜனாதிபதி எழுப்பிக் கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே ஆட்சி மாற்றம் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கக்கூடிய சூழலில் இது நடைபெற்றிருக்கிறதாகவே பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பது தொடர்பில்.